ஐட்டத்தில் ஒரு நூற்றி எண்பத்தாறு ஐட்டம், ஒரு ஒரு முழு சீர்வரிசை செட்டு, குழம்பு பாத்திரங்கள், டோப் செட்டு, இட்லி பானை, டிஃபன் கேரியர், என்னென்ன வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன ஐட்டம், பால் குக்கர் எல்லாமே வந்துடும். ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் டூ பர்னரில் கொடுத்துரும், ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர் கொடுத்துறோம், ஒரு மிக்சி, ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர், கூடிய ஐட்டம் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான்.
ம்
இதில் இருக்கக்கூடிய எவர் சில்வர் ஐட்டம் எல்லாம் ஒன் இயர் கேரண்டியோட இருக்குது. ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா கட்டில் பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துறோம், பெட்டுக்கு மூணு வருஷம் கேரண்டி கொடுத்துறோம், ஏசி பத்து வருஷம் கேரண்டி இருக்குது, ஃப்ரிட்ஜ் அதே மாதிரி தான் பத்து வருஷம் கேரண்டி உண்டு, வாஷிங் மிஷின் பத்து வருஷம் கேரண்டி உண்டு. டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரியாக நம்ம கொடுத்துறோம். ப்ளஸ் வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் எல்லா எந்த ஏரியாவாக இருந்தாலும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்கு.
Hi yes, welcome back. நான் Multi Siva. நம்ம இருப்பேன்னா smart furniture Mannivakkam. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண சீர்வரிசை காம்போ சூப்பராக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வீடுன்னு இருந்தால் என்னென்ன பொருள்லாம் தேவைப்படுமோ அது எல்லாமே பார்த்து பார்த்து உங்களுக்காக இந்த கல்யாண சீர்வரிசை காம்போ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாத்திரங்கள் பாருங்க, எவ்வளோ பாத்திரங்கள் இருக்கு. சின்ன சின்ன அப்ளைன்சஸ்லேருந்து கட்டில், மெத்தை, பீரோ, ஏசி, அந்த சோஃபா செட்டுன்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே வாரண்டியோட நல்ல குவாலிட்டியான பொருட்கள் வந்து அவங்க காம்போவாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த காம்போல என்னென்ன பொருட்கள் அடங்கியிருக்குன்னு டீட்டெயிலாக சொல்றதுக்காக நம்ம கூட ஓனர் இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்க, உங்கள் கடை பேர் சொல்லுங்க, எந்த லொக்கேஷன்ல இருக்கு?
வணக்கம். வணக்கங்க. என் பேர் வந்து அகிலன். நம்ம கடை பேர் வந்து smart furniture. நம்ம கடை எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் டிரைவிங்கில் முடிச்ச ரோட்டில் வந்தீங்கன்னா Mannivakkam ங்கிற லொக்கேஷனில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டலூர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், அங்கேருந்து அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கடைக்கு வரலாம்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம்.
ஸோ நம்ம கடையில் வந்து என்ன ஸ்பெஷல்?
இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அக்டோபர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த மூணு மாதம் வந்து ஒரு பிரமாதமான கல்யாண Combo offer போட்டிருக்கிறோம். அது என்னென்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல நினைப்போம்.
ஓகேண்ணா. ஸோ ரெகுலராக இந்த Combo offer எப்பவுமே இருக்குமா இல்லை எப்படிண்ணா?
இல்லை எப்போவுமே இருக்கும், பட் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி.
ஓகே,
இப்போ இந்த மூணு மாதம் வந்து ஏற்கனவே செப்டம்பர் வரைக்கும் போட்ட ஆஃபர் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து எல்லா குவாலிட்டியாக நல்ல எலைட்டான பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாமே கொடுக்குறோம். இப்போ நம்ம திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு furniture செட்டு, பாத்திர செட் ரெண்டுமே சேர்த்து தான் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இந்த ஆஃபரில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டன் ஏசி, பத்து வருஷம் மோட்டர் வாரண்டியோட ஒரு ஒன்றரை டன் ஏசி ஒன்று கொடுத்துட்றோம்.
ஓகே, ஏசியே வந்துடுது. சூப்பர்ண்ணா,
இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒனிடா, டிசிஎல், எலிஸ்டா எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு seven K G semi automatic washing machine வோல்டாஸ்ல ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்று ஒன் எயிட்டி ஃபைவ் லிட்டர் கொடுத்துறோம், பத்து வருஷம் மோட்டர் வாரண்டியோட.
ஓகே,
ஒரு ஒன் இயர் வாரண்டியோட ஆண்ட்ராய்ட் டிவி ஒனிடா எடுத்துக்கலாம், எலிஸ்டா எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி உயரத்தில் ஒரு ஸ்டீல் பீரோ சேலம் மாடலில். இது வந்து உங்களுக்கு வுட் ஃபினிஷும் கிடைக்கும், பிளைனாக மேட் ஃபினிஷ்லையும் கிடைக்கும். டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் வந்து மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது, இருபதுக்கு மேற்பட்ட கலர்ஸ் இருக்குது. இதை வார்ட்ரோப் பீரோவை மாற்றி எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் செல்ஃபோட, நாலு பிளாஸ்டிக் சேர். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் அஞ்சுக்கு அரைகால் சைஸில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தையோட படுத்துக்கிற மாதிரி அஞ்சுக்கு அரைகால் சைஸில் மரக்கட்டில் பத்து வருஷம் கேரண்டியோட கொடுக்குறோம். இதில் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ரெண்டு பில்லோ, ரெண்டு பில்லோ கவர், ஒரு பெட் ஸ்ப்ரெட். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு திக்னஸில் ஒரு ஃபோம் பெட் மூணு வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் ஒரு குஷன் சோஃபா த்ரீ சீட்டில் இந்த மாதிரி உடன் ஹேண்டிலோட கொடுத்துட்றோம். இதில் ஃபுல் குஷன் வேணாலும் கிடைக்கும். இது வந்து ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து ஒரு டீ பாய் ஒன்று கொடுத்துட்றோம்.
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் ஐட்டத்தில் ஒரு நூற்றி எண்பத்தாறு ஐட்டம், ஒரு ஒரு முழு சீர்வரிசை செட் என்னெல்லாம் வரும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குத்து விளக்கு ரெண்டு, சின்ன குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, பெல்லு, ஆரத்தி, வத்தி ஸ்டாண்டு எல்லாமே கொடுத்துறோம் பூ கூட. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ சைஸில் ஒரு அண்டா, அண்டா மூடி, ஒரு பக்கெட்டு, ஒரு போனி சட்டி, சர்வ சட்டி, பித்தளையில் ஒரு தேக்ஷா. அது இல்லாமல் எவர் சில்வர்லேயே அதே மாதிரி அண்டா, அன்னக்கூடை, ட்ரம், அரிசி ட்ரம், தவளை, தேக்ஷா, ப்ளஸ் வந்து குழம்பு குழம்பு பாத்திரங்கள், டோப் செட்டு, இட்லி பானை, டிஃபன் கேரியர், என்னென்ன வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன ஐட்டம், பால் குக்கர் எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் அனைத்து வகையானது வந்து ஒரு சின்ன சங்கு கூட மிஸ் ஆகாது, எல்லாமே வந்துடும். ப்ளஸ் வந்து தோசை தவா, ஒரு பட்டர்ஃப்ளை கேஸ் ஸ்டவ் டூ பர்னரில் கொடுத்துறோம், ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர் கொடுத்துறோம், ஒரு மிக்சி, ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர், ஒரு ஜல்லடை, ஒரு மில்டன் ஃப்ளாஸ்க் ஒன்று கொடுத்துட்றோம். இது எல்லாமே வந்துடும். இந்த ஃபுல் செட் பாத்திர செட் வந்துடும். இது கூட அந்த furniture செட்டு சேர்ந்து வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்றோம். இதில் வந்து சப்போஸ் ஏசி வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா முப்பதாயிரம் லெஸ் பண்ணிக்கலாம், ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரியாக நம்ம கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் எல்லா எந்த ஏரியாவாக இருந்தாலும் நம்ம போட்டு கொடுத்துருவோம். பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது, ஐடிஎஃப்சி ஃபினான்ஸ் இருக்குது.
ஸோ ஃபினான்ஸ்க்கு ஏதாவது முன்பணம் எதாவது கட்டுற மாதிரி இருக்குமா?
அது அவங்க நம்ம கார்டு போ கார்டு ஹோல்டராக இருந்தால் கட்ட வேண்டியது இருக்காது. புதுசாக கார்டு போடுறாங்கன்னா ஒரு மூணு மாதம் இனிஷியல் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது மேக்ஸிமம் பத்து மாதம் பன்னெண்டு மாதம் தவணை பண்ணி தருவோம்.
சூப்பர்.
அதில் வந்து மூணு மாதம் அமௌண்ட் வந்து இனிஷியல் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. சப்போஸ் வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா சென்னையில் யாராவது ரிலேட்டிவ் இருக்காங்க, அவங்க ஒரு ப்ரூஃப் வச்சு எடுக்கலாமா?
ஆ போட்டுக்கலாம், அவங்க ப்ரூஃப் வச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து இன்னொரு ஆப்ஷன், இப்போ வந்து இந்த பாத்திரம் வந்து இந்த ஐட்டம் நூற்றி எண்பத்தாறு ஐட்டம் இருக்கு. சில வந்து பாத்திரமே நிறைய வேணும்னு கேட்பாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் வச்சிருக்கோம் பாருங்க.
பா எவ்வளோ பாத்திரம்!
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்கும் பாத்திர ஐட்டங்கள் மட்டும்.
சூப்பர்ண்ணா.
இப்போ இது வந்து ஆக்சுவலாக இந்த பாத்திர சீர்வரிசை எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் மட்டும் கொடுக்கணும்.
ஓகே, எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் கொடுத்தா நமக்கு இவ்வளோ பாத்திரம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், நம்ம சொன்னோம் இல்லையா, வித் ஏசியோட எடுத்தால் ஒன்று ஐம்பத்தொம்போது நம்ம பார்த்த ஆஃபர்.
ஓகே.
ப்ளஸ் பாத்திரம் இதை மாற்றிட்டாங்கன்னா ஒன்று எழுபத்தொம்போது.
ம்
இதில் ஏசி வேண்டாம்னு சொன்னால் முப்பதாயிரம் லெஸ் பண்ணிக்கலாம், ஒன்று நாற்பத்தொம்போது.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இப்போ இந்த ஆஃபர் வந்து நம்ம அக்டோபர் ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் கொடுக்குறோம். அந்த ஆஃபர் வந்து இதில் வரக்கூடிய ஐட்டம் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான்.
ஓகே. ம்
இதில் இருக்கக்கூடிய எவர் சில்வர் ஐட்டம் எல்லாம் ஒன் இயர் கேரண்டியோட இருக்குது. ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா கட்டில் பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துறோம், பெட்டுக்கு மூணு வருஷம் கேரண்டி கொடுத்துறோம், ஏசி பத்து வருஷம் கேரண்டி இருக்குது, ஃப்ரிட்ஜ் அதே மாதிரி தான் பத்து வருஷம் கேரண்டி உண்டு, வாஷிங் மிஷின் பத்து வருஷம் கேரண்டி உண்டு. பீரோலாம் எப்பவுமே ஃபால்ட் வராத ஐட்டம்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இது வந்தாங்கன்னா இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது, நேரில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து இதில் மர பீரோ கேட்பாங்க. இந்த உடன் பீரோ, அதாவது ஃபுல் மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமாண்ணா.
அதாவது ஸ்டீல் பீரோக்கு பதிலாக மர பீரோ வேணும்னு கேட்டாங்கன்னா மாற்றி எடுத்துக்கலாம்.
ஸோ அதுக்கு டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும்.
அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும்.
ஸோ அதே மாதிரி கட்டில் எனக்கு பெரிய கட்டில் வேணும்னா டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் கொடுத்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதே மாதிரி கிங் சைஸ் வேணா இதுலேயே பட்டன் கட்டெல்லாம் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம கட்டில் செக்ஷன் காட்டுறேன், நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம்.
ஆ கட்டிலே பார்த்தா அவ்வளோ கட்டில் வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம், நம்ம ஃபுல்லாக ஹோல்சேலாக மேனுஃபேக்சர் பண்ணி கடைகளுக்கு கொடுக்குற ரேட்டை இப்போ டேரெக்டாக கஸ்டமருக்கே கொடுத்துட்றோம்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
இந்த ஆஃபர்ஸ் அப்படி தான் நம்ம கொடுத்துட்டு வரோம் ரெகுலராக. இதில் ஏதாவது டீட்டெயில் என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் கொடுத்துறோம், லொக்கேஷன் கொடுத்துறோம். ஃபோன் பண்ணாலே இதில் என்னென்ன பொருள் வருது நம்ம லிஸ்ட்டோட அனுப்பிச்சிடுறோம்.
சென்னை சரௌண்டிங்கில் இருக்கவங்க நேர்லேயே பார்த்து புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா வீடியோ கால்லே பார்த்து புக் பண்ணிக்கலாம். டெலிவரி வந்து நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம். டெலிவரி கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது நம்மகிட்ட.
ஓ, கேஷ் ஆன் டெலிவரியே இருக்குது.
ஆமாம், கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது.
சூப்பர்ண்ணா. இது இல்லாமல் நம்ம கடையில் வேறு என்னென்ன கிடைக்கும்?
நம்ம கடையில் எல்லாமே இருக்குமாப்பா. ஏ டு இசட் ஃபர்னிச்சரில் பார்த்தீங்கன்னா மரக்கட்டில், மர சோஃபா செட்டு, மர டைனிங் செட்டு, அது மாதிரி மேட்ரஸில் எல்லா வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே,
எலக்ட்ரானிக்ஸும் எல்லா ஐட்டமுமே இருக்குது.
சூப்பர்ண்ணா.
ஆமாம் ஆமாம், ரெகுலராக நம்மகிட்ட கிடைக்குமா.
ஸோ இதெல்லாம் ரெகுலராக நம்மகிட்ட கிடைக்கும் எப்போவுமே. ஓகேண்ணா.
இந்த ஆஃபர் வந்து இந்த டிசம்பர் முப்பத்தொன்னு முடியுது. அதனால யாராக இருந்தாலும் நம்ம நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணாலே போதும், இந்த டீட்டெயில் எல்லாமே அனுப்பிடுவோம்.
ஜனவரியில் கல்யாணம் வச்சிருப்பாங்க, டிசம்பர்லேயே ஆஃபர் முடியுதுன்னு சொன்னீங்கன்னா எப்படிண்ணா?
இல்லை, இப்போ ஜனவரிக்கு பண்ணும்போது நம்ம வேறு ஆஃபர் வரும். இப்போ இந்த ஆஃபர் வந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
அவங்க முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஓ, ப்ரீ புக்கிங். இப்போ ஜனவரியில் கல்யாணம் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணி வச்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், ஒரு அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அவங்க ஜனவரி பிப்ரவரி கூட எடுத்துக்கலாம். No problem.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஓகேம்மா,
ஓகேண்ணா, நமக்காக புதுசாக வந்து Combo offer கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
தேங்க்யூம்மா.